வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள், ஆங்கில தேதி 29/6/2024 அன்று சனிக்கிழமை, கிருஷ்ணபட்ச நவமி அன்று சனி வக்கரச்சனியாக பயிற்சியாக போகிறார். இந்த வக்கரச்சனி நடக்கும் பொழுது 12 ராசிக்காரங்களுக்கும் வக்கரச்சனி மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்க போகுதுன்னு பார்த்துடலாங்க. கோச்சார சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரோ அந்த சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலத்தை தான் வக்கரச்சனி காலம்னு சொல்கிறோம். 140 நாட்களுக்கு சனி வக்ரமாக இருப்பார். அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது சூரியனுடைய கதிர்வீச்சை விட்டு சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு காரணத்தினால தனித்துவமாக சனி செயல்படுவார். அப்போ சனியோட இயல்பான குணங்கள் என்னென்ன இருக்குதோ அதுக்கு மாறுபாடான குணத்தோடு சனி இயங்குறதுனால தான் வக்கரச்சனி காலத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு சொல்லி 12 ராசிக்காரங்களும் எதிர்பார்ப்போட காத்துட்ருக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூட்சமோ நடக்கலை அப்படின்னா இந்த வக்கரச்சனியினால் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒரு சம்பவங்களை நம்ம சுட்டி காட்டுறதுக்கு தான் தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணான்னு பார்க்குறோம். அந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பொறுத்த வரைக்கும் சனியாக இருந்தால் மட்டுமே இந்த வக்கரச்சனி காலகட்டத்தில் ஏற்றத்தையோ இறக்கத்தையோ ஒருத்தர் கணிக்க முடியுமே தவிர உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூச்சாரமோ நடக்கலை அப்படின்னா எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. பயப்பட தேவையே இல்லை. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வெளியே போயிடலாம். இந்த சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், சனி பிராணம் நடக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. சனி வக்கரமாகும் பொழுது என்ன பலனை கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வக்கரச்சனினா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வக்கரச்சனினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் வக்கரச்சனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நல்ல பலனை கொடுப்பார், கெட்ட பலனை கொடுப்பார்னு கண்டுபிடிக்க முடியுங்க. உதாரணமாக சூரியனை சுற்றி எல்லா கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள்னால எல்லா கிரகங்களும் சூரியனோட கதிர்வீச்சுக்களை வாங்கி பிரதிபலிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது சூரியனுக்கு அருகாமையிலே புதன், புதனுக்கு அருகாமையிலே சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி, பூமிக்கு அருகாமையில் செவ்வாய், செவ்வாய்க்கு அருகாமையில் குரு, குருவுக்கு அருகாமையில் சனி அப்படின்னு சொல்லிட்டு சூரியனை விட்டு ரொம்ப தூரம் விலகி சுற்றக்கூடிய ஒரே கிரகம் சனி. இந்த சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறதுனால இவர் சுற்றுப்பாதையை முடிக்கிறதுக்கு, சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 ஆண்டுகள் கண்டிப்பாக ஆகும்.
ஆனால் பூமிக்கு அவ்வளோ வருடம் எடுத்துக்காது. சனிங்கிற கிரகம் சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 வருடங்கள் எடுத்துக்குதுன்னா, நம்ம வாழ்ந்துட்டு கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருடம் மட்டுமே எடுத்துக்கும். பூமியில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கனால பூமி இங்கே இருக்கும் பொழுது சனி நம்மளுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி, பக்கத்தில் அருகாமையில் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பூமியை பொறுத்த வரைக்கும் மிக வேகமாக சூரியனோட நீள்வட்ட பாதையை கடந்து போயிட்டு இருக்கும் பொழுது முன்னோக்கி நகர நகர பூமிக்கு பின்னாடி சனி இருக்கிற மாதிரி, குரு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். இந்த காலகட்டத்தை தான் வக்கர காலம்னு சொல்கிறோம். அந்த வக்கர காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 29/6/2024 15/11/2024 வரைக்கும் சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலம். இந்த 140 நாட்களுக்கு சனி வக்ரமாக தான் இருக்கும். அப்போது பூமி முன்னோக்கி நகரும் பொழுது நம்மளோட பார்வைக்கு தான் பின்னோக்கி சனியோ குருவோ நகர மாதிரி தெரியுமே தவிர எந்த காலத்துலேயுமே குருவோ சனியோ செவ்வாயோ வக்ரமாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் பின்னோக்கி நகராது. உதாரணமாக சூரியன் மிகப்பெரிய மரமாக கற்பனை பண்ணிக்கிறீங்க. அந்த மரத்தில் பக்கத்துலேயே ஒரு கயிறு, 2 அடி ஒரு கயிறில் ஒரு ஆட்டுக்குட்டி கட்டி போட்டுருக்கீங்கன்னா அது சீக்கிரம் சீக்கிரம் அந்த மரத்தை சுற்றி வந்துடும். ஆனால் அந்த மரத்திலிருந்து ஒரு 100 அடி தூரம் தள்ளி ஒரு எருமாட்டை கட்டி போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அந்த எருமாடை சுற்றி வர்றதுக்கான காலங்கிறது ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஆட்டுக்குட்டி அந்த மரத்தை சுற்றி வரக்கூடிய அதே நேரத்துக்குள்ளே இந்த எருமை மாடுங்கிறது கொஞ்சம் தூரம் தான் நகர்ந்துருக்கும். அதுபோல் சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய ஒரு வருடத்துக்குள்ளே ஒரு 12 டிகிரி தான் சனி நகர்ந்திருக்கும். 360 டிகிரியை பூமி சுற்றி வரக்கூடிய அந்த ஒரு வருடத்துக்குள்ளே 12 டிகிரிக்குள்ளே தான் சனி நகர்ந்திருப்பார். ஆட்டுக்குட்டி இங்கிருந்து மரத்தை தாண்டி முன்னோக்கி போகும் பொழுது எருமை மாடை ஜெயிச்சதாக கற்பனை பண்ணிக்கும். அதே மாதிரி அந்த ஆட்டுக்குட்டி முன்னோக்கி வரும் பொழுது இந்த எருமை மாடு தனக்கு முன்னாடி வேகமாக போயிட்டு இருக்க மாதிரி தெரியும். உண்மையாலுமே சூரியனை பூமி சுற்றி வரும் பொழுது பூமியில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு எல்லா கிரகங்களும் பின்னோக்கி இருக்க மாதிரி தெரியும். ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயின் நிற்கிது, ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆச்சுன்னா கூட ஏத்தாப்புல இருக்க ட்ரெயின் கிராஸ் ஆகிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லைங்களா? அதே போல் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்து பயணிக்கும் பொழுது கிரகங்கள்லாம் பின்னோக்கி போகிற மாதிரி தெரியுமே தவிர எந்த கிரகமும் பின்னோக்கி நகராது. அப்போ உண்மையாலுமே வக்கரச்சனி நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனோட கதிர்வீச்சுக்கு அப்பால் இருக்கிறனால தனித்துவமாக செயல்படும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பலன்கள் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் வக்கரச்சனிங்கிற காலம் சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தால் தானே வக்கரச்சனின்னு சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூமி மைய கோட்பாட்டை வச்சு தான் ஜாதகங்களை கணிச்சு பார்த்துட்ருக்குறோம். இது சூரிய மைய கோட்பாடு. அப்போ சூரியனுக்கும் பூமிக்கும் ஒரே டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால நம்ம சூரியனும் பூமியும் மாற்றி போட்டுவிட்டோம். அப்போ இந்த பூமின்னு சொல்கிறது எல்லாமே சூரியன்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ உண்மையாலுமே பூமி மைய கோட்பாட்டை வச்சு தான் நம்ம பார்க்கறதுனால சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய இடைப்பட்ட தூரம் ஒன்றா இருக்கிறனால நம்ம ரெண்டையும் மாற்றி வச்சு பார்க்குறோம், ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமேங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஆனால் விஞ்ஞானிகள் சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் எங்கே வேறுபடுதுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம சூரியன் அடிப்படையாக வச்சு பார்க்கல. இந்த சூரியனை தூக்கி இங்கே போட்டு, இங்கே இருக்கக்கூடிய பூமி தூக்கி அங்கே போட்டு பூமி மைய கோட்பாட்டை அடிப்படையாக வச்சு பார்க்குறோம். ஆனால் சூரிய மைய கோட்பாட்டுக்கும் பூமி மைய கோட்பாட்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா இடைப்பட்ட தூரங்கிறது ஒரே தூரம் தான். நம்ம கணித சமன்பாடு ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிட்டோம், நாங்கள் பூமின்னு சொல்கிற அத்தனை விஷயம் சூரியன் புரிஞ்சுக்குங்க, சூரியன் சொல்கிற அத்தனை விஷயம் பூமின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கணிதம்ங்கிறது ஈஸியாக உங்களுக்குள்ள போயிடும். அப்போ உண்மையாலுமே வக்கரச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் ஒவ்வொரு டிகிரியும் நகருது நகருது நகருதுன்னு சொல்கிற அத்தனை விஷயமே பூமி தான் நகர்ந்துட்டுருக்கு. அப்போ உண்மையாலுமே கோச்சாரத்தில் சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய காலங்கிறது பூமி தான் விலகி செல்லக்கூடிய காலம். அப்போ சனியை விட்டு பூமி ரொம்ப விலகி போகும் பொழுது சனியுடைய கதிர்வீச்சு பூர்ணத்துவமாக அந்த பூமிக்கு கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் வக்கரச்சனி காலம்னு சொல்கிறோம். இந்த 140 நாட்களுக்கு சனியுடைய தாக்கம் வக்கரமாகி பூமிக்கு கிடைக்கிறதுனால எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த 140 நாட்களுக்கு வக்கரச்சனி மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. உங்கள் ராசியை சனி கடந்த ஒரு வருடமாக பார்த்துட்டு தான் இருக்கிறார். சனி இயல்பாக இருக்கக்கூடிய ஆட்சி உச்சமாக இருக்கும் பொழுது பாவத்தன்மையில் இருப்பார். அப்போ சனி தன்னோட 10ஆம் பார்வையினால் கடந்த ஒரு வருடமாக உங்கள் ராசியை முழுமையாக ஆக்கிரமிப்பு செஞ்சதுனால எந்த ஒரு காரியத்தை திட்டமிட்டபடி கண்டிப்பாக முடிச்சிருக்க முடியாது. ஏன்னா சனி முட்டுக்கட்டை போடக்கூடிய கிரகம். தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செய்யலாம்னு நினச்சி வச்சிருந்தா கூட அந்த காரியம் தள்ளி தள்ளி போய் தாமதமாக இருக்குமே தவிர திட்டமிட்டபடி முடிக்கவே முடியாது. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் எதையும் தாமதப்படுத்தி மந்தப்படுத்தி அந்த காரியத்தை தடை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறனால சனி உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது எல்லா காரியம் தடங்களாக தான் கடந்த ஒரு வருடமாக நடந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடி நின்று செய்யலான்னு போனீங்கனாலும் அவமானப்படுத்தப்படுவீங்க, ஏமாற்றம் ஏற்படும், சங்கடங்கள், வலி, வேதனைகள் இதெல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பீங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதியே செவ்வாய். இந்த செவ்வாய் நெருப்பு கிரகம். அவருக்கு பகைத்தன்மை இருக்கக்கூடிய முதன்மையான கிரகம் சனி. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியை பார்க்கறனால, ஏன்னா சந்திரனை தான் உடல், மனம், தாயை குறிக்கக்கூடிய கிரகமாக சொல்லியிருக்காங்க. அப்போது மனதில் திட்டமிட்ட காரியத்தை தீர்க்கமாக சிறப்பாக முடிக்கணும் அப்படின்னா ஆனால் அது மனது தெளிவாக இருக்கணும். மனது தெளிவாக இருக்கணும்னா சந்திரனை பொறுத்தவரைக்கும் சனிங்கிற ஒரு கிரகம் எப்போதுமே கோச்சாரத்தால் பார்க்கக்கூடாது. ஆனால் அவங்க ராசியை சனி பார்க்குற ஒரு காரணத்தினால எந்த ஒரு காரியத்தையும் குடும்பத்துக்குள்ளே ஆகட்டும் சரி, தொழிலாகட்டும் சரி, இல்லை குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஆகட்டும் சரி, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஆகட்டும் சரி, எல்லா விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவெடுத்து எந்த விஷயத்தையும் சிறப்பாக செஞ்சுருக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி பார்க்கக்கூடிய இடத்த சர்வநாசம் ஏற்படுத்துவார். குறிப்பாக செவ்வாய் வீட்டை சனி பார்க்கும் பொழுது அந்த செவ்வாய் வீடு விருச்சிகமாகவோ அல்லது மேஷமாக இருக்கும் பொழுது நிம்மதி இல்லாத வாழ்க்கையை அந்த ராசிக்காரங்க அனுபவிப்பாங்க. அப்போ விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருடமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயம், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, குழந்தைங்களால சங்கடம், இது எல்லாத்தையும் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடம் தான் தாய் ஸ்தானம், குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம், ஒழுக்கஸ்தானம், நிலபுலஸ்தானம், வாகனஸ்தானம். அந்த இடத்துல சனி இருந்தால் என்ன செய்யும்? இயல்பாக இருக்கக்கூடிய சனி, ஆட்சியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் அந்த 4ஆம் இடத்தையே கெடுத்திருப்பார். தாயாருக்கு உங்களுக்கு வாக்குவாதம், தாயாருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள், நிலபுலத்தினால பணத்தை கொடுத்து ஏமாறுறது அல்லது வீடு கட்ட கட்ட பாதியில் நிற்கிறது, வாகனத்துக்கு வீண் விரை செலவு, இது எல்லாத்தையும் விருச்சிக ராசி அன்பர்கள் கடந்த காலத்தில் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் சனி வக்கரமாக இருக்கும் பொழுது, பூமி விட்டு ரொம்ப தூரம் விலகி இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் அதீதமான முறையில் தன்னுடைய கதிர் வச்சு பூமிக்கு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால இயல்புக்கு மாறாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே வக்கர சனி கொடுக்குன்னு புரிஞ்சுங்க. என்ன காரணம்னா, உங்கள் ராசியை குரு பார்க்க ஆரம்பிச்சிட்டார். குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்தி. குரு எந்த இடத்த பார்க்குறாரோ எப்படிப்பட்ட தோஷங்களோ பிரச்சனைகளாக இருக்கும் பொழுது அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். அப்போ மனதை கொடுக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் குரு முழுமையாக பார்க்கறனால, அது சமசப்தம பார்வையாக பார்க்கறனால தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த 140 நாட்களும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. சனியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு இருக்கிறார். அவர் எந்தெந்த இடத்த பார்த்துட்டு இருக்காருன்னு பார்த்துட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால விருச்சிக ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறார், சத்ருஸ்தானம். விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்க சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடமா இருக்கக்கூடிய ஜீவனஸ்தானத்தை, தொழில்ஸ்தானத்தை பார்க்குறார். 10வது பார்வையினால சனி உங்கள் ராசியவே பார்க்குறார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் இயல்புத்தன்மையோடு இருக்கும்போது எந்தெந்த இடத்த பார்க்குறா அந்த இடத்த கெடுக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசை நடந்தால் இதெல்லாம் இருக்காது. தனி மனித ஜாதகத்தில் அவயோக தசை நடந்துட்டு இருந்தா எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாமல் இருக்கிறது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாமல் இருக்கிறது, இது மாதிரி பல சங்கடத்தை கடந்த ஒரு வருடமாக இந்த சனி பயிற்சி நடந்ததுலேருந்து நீங்கள் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாக இருந்து எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்த சர்வநாசம் ஏற்படுத்துவார். சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால் தொழில் ஸ்தானத்தை ஜீவனஸ்தானத்தை பார்க்கும்போது செய்யக்கூடிய தொழிலில் முடக்கம் ஏற்படும், வேலையில் இடம் மாற்றம் ஏற்படும், செய்யக்கூடிய தொழிலில் வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படும். ஏதோ ரூபத்தில் தொழில் மூலிமா பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டு தொழிலில் முடக்கம் ஏற்பட்டு திருப்தி இல்லாத வாழ்க்கை தான் விருச்சிக ராசி என்பவர்கள் கடந்த ஒரு வருடமாக அனுபவிச்சிருப்பீங்க. எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் கையில் பணம் தங்கியிருக்கவே தங்கியிருக்காது. காரணம்னா தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது தொழில் மூலிமா ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய விஷயத்தை தடை பண்ணி முட்டுக்கட்டை போட்டு வைக்கும். சனி தன்னோட 10வது பார்வையினால் உங்கள் ராசியை பார்க்குறார். ராசியை சனி பார்க்கக்கூடாது. ஏன்னா ராசினா சந்திரன், சந்திரன்னா மனம். மனம் கெட்டு போய் தவறான முடிவெடுத்து எந்த ஒரு காரியத்திலையும் அவமானப்படுத்தப்படக்கூடிய காலமாக இருக்கிறனால அசிங்கம், கேவலம், வீண் பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, எல்லாத்துக்கும் மேலே காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சங்கடத்தை, வலி, வேதனை உணர்ந்திருக்கக்கூடிய காலமாக கடந்த காலத்தில் ஒரு வருஷமாக இருந்திருக்கும். ஏன்னா கடந்த காலத்தில் ஒரு வருஷமாக சனி இயல்புத்தன்மையோடு இருந்தார். ஆனால் வக்கரகதி நடக்கக்கூடிய இந்த 140 நாட்களுக்கும் உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா 29/6/2024 இருந்த 15/11/2024 வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் சனி இயல்புத்தன்மையில் இல்லாமல் சூரியனை விட்டு பூமியை விட்டு ரொம்ப தூரம் விலகி செல்லும் பொழுது அவர் அதீதமான கதிர் வச்சு பூமிக்கு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாதிப்பும் சனியினால் உங்களுக்கு ஏற்படாது. இதே உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் ஏதேச்ச அதிகாரத்தோடு சர்வ சுதந்திரமாக வக்கரகதியில் சூரியனை விட்டு விலகி சென்று தாந்தோணித்தனமாக சுற்றிட்டு இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கெடுபலன் செய்ய முடியாது. ஆனால் விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கெடுபலன் நடக்குது அப்படின்னா தனி மனித ஜாதகத்தில் அவயோக தசை நடந்தால் மட்டுமே 6 கூடிய 8 கூடிய தசாபத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருந்தால் கெடுபலன் நடக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. குறிப்பாக கடந்த ஒரு வருட காலமாக நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் செய்யணும் முயற்சி எடுத்து எல்லாமே தடைப்பட்டு போயிருந்தா உங்கள் ராசியை சனி பார்த்தாலும் கூட உங்கள் ராசியை குருவும் பார்க்கறதுனால, குரு 7ஆம் இடத்துல கலத்திரஸ்தானத்துலேருந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், குழந்தைகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம், கூட்டுத்தொழில் மூலிமா ஆதாயம், நண்பர்கள் மூலிமா உதவி, உயர்ந்த பதவி தேடி வர்றது, அது மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்கள், ஆலய திருப்பணி, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய காலமாக தான் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த 140 நாட்கள் இருக்க போகுது. குறிப்பாக குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஒழுக்க ஸ்தானத்தில், குழந்தைகளோட கல்வி ஸ்தானத்தில் சனி இருந்த காரணத்தினால படிப்பில் மந்த நிலையோடு இருந்து விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு கடந்த ஒரு வருஷமாகவே படிப்பில் மதிப்பெண் கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் படிப்புனால மிகுதியான நல்ல மதிப்பெண் தரக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலமாக தான் இந்த வக்கரச்சனி 140 நாட்கள் இருக்கிறனால படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல ஒழுக்கம் இருக்கக்கூடிய நண்பர்களோட சேருவீங்க. விளையாட்டுத்துறையில் சாதிப்பீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த 4 மாத காலத்துக்குள்ளே கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா செலெக்ஷன் ஆகி உயர்ந்த பதவி, நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சி தாய் தகப்பனுக்கு உங்களால் புகழ் சேர்க்கக்கூடிய காலமாக இருக்க போதும். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி என்பவருக்கு கடந்த காலத்தில் தொழிலில் முடக்கம், விவசாயத்தில் நஷ்டம், சங்கடங்கள், வலி வேதனைகள், மனம் சார்ந்த விஷயத்தில் தேவையில்லாத வலி வேதனை இதெல்லாம் ஏற்பட்டிருந்தாலும் கூட இனிமேல் வரக்கூடிய அந்த 140 நாட்களுக்கும் மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வக்கர சனி கொடுக்க போதுங்க. சனியை பொறுத்த வரைக்கும் தொழிலை முடக்கம் பண்ணால் எப்படிப்பட்ட தொழில் செய்கிறவங்களை முடக்கம் பண்ணியிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, கனரகம் சார்ந்த தொழில், இயந்திரம் சார்ந்த தொழில், டிராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய இயந்திரத்தை வச்சு தொழில் செய்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் முடக்கத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா சூரியனோட வீட்டை சனி பார்க்கும் பொழுது அரசு சார்ந்த உயர்ந்த துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் செய்யாத குற்றத்துக்கு கூட கெட்ட பெயர், டீ ப்ரொமோஷன் ஏற்படுறது, வேலையில் தேக்கம் ஏற்படுறது, வேலையினால் கெட்ட பெயர் ஏற்பட்டு பதவி பறி போகிறது, இப்படி பல சங்கடத்தை கடந்த ஒரு வருடமாக அனுபவிச்சிருந்தாலும் கூட இனிமேல் வர காலகட்டத்தில் இது மாதிரி எந்த பாதிப்பும் இல்லாமல் மீண்டும் வேலையில் சேர போகிறீங்க. அரசு சார்ந்த பதவியில் உயர்ந்த பதவி உங்களை தேடி வரப்போகுது. யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தீயணைப்புத்துறை, காவல்துறை, போக்குவரத்து துறை, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வேலைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த காலம் இருக்க போகுது. கஷ்டப்பட்டு கடினமாக வேர்வை சிந்து படப்படக்கூடிய மனிதர்களுக்கும் மிக சிறப்பான காலமாக இந்த 140 நாட்களுக்கு இருக்க போகுது. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த வக்கரச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்காது, எச்சரிக்கையாக இருக்கணும்னு பார்த்துட்டிங்கன்னா, மென்மையான தொழிலாக இருக்கக்கூடிய, பெண்கள் விரும்பக்கூடிய தொழிலாக இருக்கக்கூடிய துணி, நூல், ஜவுளி சார்ந்த தொழில், நகை ஆபரணம் சார்ந்த தொழில், இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடிய காலமாக தான் இந்த வக்கரச்சனி 140 நாட்களுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி 4ஆம் இடம் வாகனஸ்தானம். அந்த இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறதுனால அதிகமாக பிரயாணம் பண்ணி அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களை பொறுத்த வரைக்கும் வாகனத்தில் போகும்போது பொறுமையாக போகணும், பொறுமையாக வரணும். ஏன்னா 4ஆம் இடம் வாகனஸ்தானம். அந்த இடத்துல சனி வக்ரமாக இருக்கும் பொழுது வாகனத்துக்கு வீண் விரை செலவு கண்டிப்பாக வைக்கும். வயோதிக தாயாராக இருந்தால் மூட்டு சார்ந்த பிரச்சனை ஏற்படுறது, வயிறு சார்ந்த பிரச்சனை ஏற்படுறது, கர்ப்பப்பை சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படுறதெல்லாம் கண்டிப்பாக 4ஆம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறனா ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி காலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, டீசல், பெனாயில் இது மாதிரி குடிக்கக்கூடாத திரவத்தை தொழிலாக செய்கிறாங்கன்னா இந்த 4 மாத காலமும் பெரிய அளவு லாபம் கிடைக்காது. அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அந்நிய மனிதர்களால் சங்கடம், கெட்ட பேர் வரக்கூடிய காலமாக இந்த 140 நாட்களுக்கு இருக்கிறனால தவறான விஷயத்துக்கு துணை போகாதீங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு சொல்லி பஞ்சாயத்துக்கு போகாதீங்க. இப்படிலாம் போனீங்கன்னா பதவி பறி போகிறதோ கெட்ட பேர் வரதோ சர்வசாதாரணமாக விருச்சிகராசி நண்பர்களுக்கு ஏற்பட்டுரும். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மிகப்பெரிய அளவு லாபம் கிடைக்காது. ஆனால் திரவம் சார்ந்த, விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு ஓரளவு முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்தி கால்நடைகள் மூலிமா ஆதாயத்தை தேடி வைக்குவீங்க.
காய்கனினால் உணவுப் பொருள் மூலிமா ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போது. இந்த 140 நாட்களுக்கு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மட்டுமே லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. பொதுவாகவே விருச்சிக ராசி என்பவர்களுக்கு 4ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறதுனால வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம், பொன் பொருள் சேர்க்கை சேர்த்தலாம், இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையில் 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இது இத்தனைக்கும் சுமூக தீர்வு எட்டப்படக்கூடிய காலமாக தான் இந்த 140 நாட்களுக்கு வக்கரச்சனி இருக்க போகுதுங்க. அதே மாதிரி சனியை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சொந்த தொழில் செய்ய முடியாமல் கடந்த காலங்களில் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த 140 நாட்களுக்குள்ள சொந்த தொழிலுக்கான புது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சே தருவீங்க. குறிப்பாக கணினி சார்ந்த துறையில் சாதிக்க நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான அஸ்திவாரத்தை போட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. அப்போ விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குடுக்கல் வாங்கல் அத்தனை சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாகவும், நாணயத்தோட கடனை கட்டக்கூடிய காலமாகவும், செய்யக்கூடிய தொழில் லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் இந்த 140 நாட்களுக்கும் 7ஆம் இடத்துல குரு இருக்கிறனால சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், பெற்றவங்களும் பெரியவங்களும் மற்றவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்க போது. வீடு மனையால் ஆதாயம் கிடைக்க போகுது, பொன் பொருள் சேர்க்கை இருக்கக்கூடிய காலமாக இருக்க போது, ஏதோ ரூபத்தில் உங்களோட புது முயற்சிகள் அத்தனை ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 60% படிப்படியான முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலமாக தான் இந்த 140 நாட்கள் வக்கரச்சனை உங்களுக்கு இருக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பகுதியில் சந்திக்கலாங்க. வணக்கம். நம்முடைய பிரம்ம ஜோதிடம் தமிழ் சேனலுக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஊக்கமும் எங்களுக்கு ரொம்ப தேவை. அது இருக்கிற வரைக்கும் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல வீடியோக்களை கண்டிப்பாக பதிவிட்டுகிட்டே இருப்போம். அதே நேரத்தில் 20,000 கமெண்ட்டுக்கு மேலே பதில் கொடுக்க முடியாமல் இருக்குது. அந்த கமெண்ட்டுக்கு எப்படி பதில் கொடுக்குறேன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு நாளைக்கு 200 300 கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்தால் அத்தனை பேத்துக்கு பதில் கொடுக்க முடியல. லைவ் ப்ரோக்ராம் மூலயமா நேரடியாகவே அந்த கமெண்ட்டுக்கெலாம் பதில் கொடுத்துடலாமான்னு நினச்சிட்ருக்கோம். லைவ் போடலாமா வேண்டாமான்னு ரெண்டு யோசனையில் இருக்கிறனால உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் லைவ் ப்ரோக்ராம் எப்போ பண்ணலாம் அப்படிங்கிறதும், வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணலாமா, 2 நாள் பண்ணலாமா, இல்லை 3 நாள் பண்ணலாமா அப்படின்னு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம். என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, கமெண்ட் மூலிமா டைப் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் ஒரு கேள்விக்கு 20 நிமிஷம் ஆயிடுது. இதே லைவ் ப்ரோக்ராம் நடத்தும் பொழுது அதே கமெண்ட்டுக்கு 2 நிமிஷத்தில் 3 நிமிஷத்தில் பதில் சொல்லிடலாம் நாங்கள் நம்புகிறோம். நேரத்தை மிச்சம் பண்ணுறதுக்காக லைவ் ப்ரோக்ராம் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் கமெண்ட் மூலிமா தெரிவித்ததுக்கப்புறம் தான் அதுக்கு தகுந்த நல்ல லேப்டாப்போ இல்லை கம்ப்யூட்டரோ இதெல்லாம் பயன்படுத்தி லைவ் ப்ரோக்ராம் பண்ணுவோம். ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவு இருக்கிற வரைக்கும் இந்த பிரம்ம ஜோதிட தமிழ் சேனல் மூலயமா எங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை வெளிப்படைத்தன்மையோடு கண்டிப்பாக பதிவிடுவோம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.